அகதா கிறிஸ்டியின் குரூர வீடு அத்தியாயம் 13. அப்பா குரூர வீடு என பட்டம் சூட்டியே நானும் இப்பொழுது ஏறக்குறைய அப்படியே ஒப்புக்கொண்டுள்ள சோஃபியாவின் வீட்டுக்கு அங்கேயே சில நாட்கள் தங்கி உளவறிய என்ற அப்பாவின் ஆணையை நிறைவேற்ற கிளம்பினேன். டெவேரேனரிடம் ஜோசபைன் ரோஜர் பற்றி சொன்ன அத்தனையும் சொல்லியிருந்த நான் பிராண்டாவுக்கும் லாரன்ஸுக்கும் இடையே காதல் கடிதங்கள் பரிமாறப்பட்டுள்ளதாய் அவள் சொன்னதை மட்டும் சொல்லியிருக்கவில்லை. இதனால் ஒரு குற்ற உணர்வு மனதுள் மேலோங்கி நிற்கத்தான் பயணமானேன். பிராண்டா லாரன்ஸ் உறவு கோடு தாண்டாத கற்பனை காமத்தின் வடிகாலாய் இருக்கும் என எனக்குள் நானே ஒரு சமாதானத்தில் இருந்தாலும் அதனை ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள சந்தர்ப்பம் அமையவில்லை. ஏனோ தெரியவில்லை, பிராண்டாவுக்கு எதிராக சாட்சிகளை அடுக்கி பார்க்க அனுமதியாது இனம் புரியாத ஓர் எதிர்ப்பு எனக்குள் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. பல காலமாய் இவ்வீட்டில் வசித்து வரும் அனைத்து அங்கத்தினர்களும் ஓர் அணியாய் கூடி பிராண்டாவுக்கு எதிராய் கொடி தூக்கி நிற்க, அதனால் இவ்வீட்டில் அவளுக்கு விளைந்துள்ள ஆதரவற்ற நிலை என்னை பாதித்துள்ளது. ஒருவேளை அப்படி ஏதேனும் ரசமான கடிதங்கள் உண்மையிலேயே இருப்பின் அவற்றை அந்த டெவேரேனரும் அவருடைய பூத கண்ணாடியும் கண்டுபிடித்து கொள்ளட்டும் என்ற பச்சாபம்தான் மேலோங்குகின்றது. அனைவராலும் வெறுக்கப்பட்டுள்ள ஒரு பெண்ணின் மீதுள்ள கொலைப்பழிக்கு ஒரு சாட்சியை தரும் கருவியாய் நான் இருக்க எனக்கு ஒப்பவில்லை. என்னிடம் தனக்கும் லாரன்ஸுக்கும் எவ்வித தகாத உறவும் இல்லை என்று தன் தலையில் அடித்து கொண்டு வேறு சத்தியம் செய்துள்ளாள். ஒரு பெண் தன் கற்பில் பொய் சொல்வாள் என்பது நிகழ இயலாத ஒன்று. எனவே பிராண்டாவின் சத்தியம்தான் என்னுள் மனப்பூர்வமாக இறங்கியுள்ளதே அன்றி அந்த அழகற்ற குட்டிச்சாத்தானின் கருத்தல்ல. இப்படி ஒரு பக்கம் என் மனதில் ஓடிக்கொண்டிருந்தாலும் ஜோசபைன் தன் வீட்டு பக்கம் வந்ததை கிடையாது என்று ஒரு முறை என்னிடம் சொல்லியிருந்த பிராண்டாவின் கூற்றினை என் மனம் ஏற்றுக்கொள்ளாமல், எலிப்பொந்துக்குள்ளும் புகுந்து விஷயம் திரட்டவல்ல ஜோசபைன் நிச்சயம் பிராண்டா பகுதிக்குள் கண்களை திணித்து தான் இருப்பாள் என்றே நம்பிற்று. நான் சோஃபியாவுக்கு இன்று காலையில் போன் செய்து மீண்டும் அங்கு வந்து தங்க விரும்புகிறேன் என்ற என் விருப்பத்தை தெரிவித்தேன். வா சார்லஸ், நல்வரவு என்றாள்.
நிலைமை அங்கு எப்படி உள்ளது சோஃபியா என்று கேட்டேன். இதற்கு என்ன பதில் சொல்வது விளங்கவில்லை சார்லஸ். துப்பறிகிறோம் என்று வீட்டை குடைந்து கொண்டே இருக்கிறார்கள். சில சமயங்களில் எதை தேடுகிறோம் என தெரிந்துதான் தேடுகிறார்களா என்று எனக்கு புதிராய் தோன்றுகிறது. என்ன இலக்கில் திரும்ப திரும்ப தேடுகிறார்கள்? எனக்கு தெரியவில்லை. நாங்கள் அனைவரும் அதிர்ந்துள்ளோம். எவ்வளவு விரைவில் வர முடியுமோ வா. பயந்து பயந்து உள்ள இந்த வீட்டாரை தவிர்த்து வேறு யாருடனாவது என்னத்தையாவது பேசி தொலைக்காவிட்டால் பைத்தியமாகி விடுவேன். நேராய் வருவதாய் சொல்லி புறப்பட்டு வந்து கொண்டிருக்கும் போதுதான் பிராண்டா மீதான இருவேறு கோணங்கள் கொண்ட மேற்குறிப்பிட்ட சிந்தனை. வாடகை காரினை வீட்டின் முன்கதவு வரை ஓசையோடு ஓட்டி வந்து நிறுத்தும் வரை ஒருவரையும் கண்களில் படவில்லை. காசு கொடுத்து டாக்ஸினை அனுப்பிவிட்டு நிலைவாசல் அருகே தயங்கி நின்றேன். உள்ளே நுழைவதா இல்லை அழைப்பு மணியினை அடிப்பதா என்பதில் சிறு தயக்கம். கதவு திறந்துதான் இருந்தது. முடிவெடுக்காமல் தயங்கி நின்று கொண்டிருக்கையில் என் பின்னாலிருந்து சிறு ஓசை எழுந்ததை கேட்டேன். கூர்மையாய் திரும்பினேன். ஜோசபைன் விரிந்து கொண்டு வீட்டை சுற்றி நீண்ட வராண்டாவின் ஆரம்பத்தில் நின்றிருந்த அவள் முகத்தில் ஏறத்தாழ அனைத்து பகுதிகளையும் அவள் கடித்து கொண்டிருந்த மிகப்பெரிய ஆப்பிள் பழம் வியப்பித்திருந்தது. நான் அவள் பக்கமாய் முழுவதும் திரும்பியதும் அவள் பின்பக்கம் திரும்பிக் கொண்டு நகர ஆரம்பித்தாள். ஹாய் ஜோசபைன். நான் என்ற என் அறிமுகத்துக்கு பதில் தராமல் வராண்டா வழியே ஓடி மறைந்தாள். எனக்கு என்னவோ போலாகிவிட்டது. என்மேல் என்ன கோபம்? நான் இவ்வீட்டில் தங்கி துப்பு தேட வந்திருப்பதில் ஜோசபைன் தரவல்ல உதவி மீதான நம்பிக்கை பெருவாரியாக உள்ளதால் அவள் கோபத்தை தணிக்க வேண்டியது எனக்கு அவசியமாய்ப்பட்டது. தாமதியாமல் அவள் ஓடிய பாதையை பின்பற்றி ஓடினேன். வீட்டின் முன்புறத்தை ஆக்கிரமித்திருந்த பரந்த காலி பிரதேசத்தில் மரம் செடிகளோடே ஓர் அழகிய குட்டை ஒன்றும் வடிவமைக்கப்பட்டிருந்தது. அதில் கொள்ளை கொள்ளும் பல வண்ண நிறங்களில் 3 அடிக்கும் மேல் வளர்ந்த பருத்திருந்த தங்க மீன்கள் போல் வளர்க்கப்படுகின்றன. இக்குட்டையின் இரு கரைகளையும் இணைக்கும்படி மரத்தாலான சிறு பாலம் ஒன்று உண்டு. ஓடி வந்த வேகத்தில் அந்த பாலத்தில் அமர்ந்து கால்களை நீருக்குள் விட்டு இப்படியும் அப்படியும் அலசியபடி ஆப்பிளை ரசித்துக் கொண்டிருந்தாள் ஜோசபைன். அரவம் கேட்டு நிமிர்ந்தாள். நம்பிக்கையற்ற ஒரு வருத்த பார்வையை என் மீது வீசினாள். நான் பிணை கைதியாக நின்றேன். பார்ப்போரை பேசாமல் கொள்ளாமல் நாலடி தூரத்திலே வாயடைத்து நிற்க வைக்கும் அதிகார தோரணையை வரமாக பெற்றவள் இவள். நான் மீண்டும் வந்துள்ளேன் ஜோசபைன். இறுக்கம் தாழாமல் பேச்சை ஆரம்பித்தேன். அர்த்தமற்ற துவக்கம்தான். இருந்தாலும் அவளுடைய அமைதியையும் கண்கொட்டாமல் கோபமாய் தங்க மீன்களை வெறித்து கொண்டிருந்த பார்வையையும் கொஞ்சம் தளர வைத்த துவக்கமாய் அமைந்ததில் சற்று திருப்தி. சாணக்கிய தந்திரம் மிகுந்தவளாய் வாய் திறக்காமல் ஓடையை பார்த்த வண்ணமாய் இருந்தாள். சுவைமிகு ஆப்பிளா அது? விடவில்லை நான். அப்பொழுது பதில் தர மனமிறங்கினாள். மாவு ஆப்பிள் என்று நீந்தி கொண்டிருந்த தங்க மீன் கூட்டத்துக்கு ஒரு வார்த்தையிலான பதில் தந்தாள். என்னை பார்க்கவில்லை. ச, எனக்கு மாவு மாவாய் வாய்க்குள் குழையும் ஆப்பிள்களே பிடிக்காது. யாருக்குத்தான் பிடிக்கும் என அலட்சியமாய் மறுபதில். உன்னை கண்டதும் ஆசை ஆசையாய் நான் ஹாய் சொன்னபோது நீ பதிலுக்கு வரவேற்றிருந்தால் மகிழ்ந்திருப்பேன். இப்பொழுது கூட என்னிடம் முகம் தந்து பதில் தராதது வேதனை தருகிறது. உன்னை நான் நம்பினேன். அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாய் நீ நீடித்திருந்தால் நானும் தான் ஏகமாய் மகிழ்ந்திருப்பேன் என்று துணுக்குற வைத்தாள். உன்னை எனக்கு பிடிக்கவில்லை என்றாள் நிர்தாட்சிணமாய். ஏன்? நான் சுமத்தவிருக்கும் கண்டனம் நல்ல தீர்க்கமாய் என்னை அடைய வேண்டும் என்பதற்காக கடித்து கொண்டிருந்த ஆப்பிளை வாயிலிருந்து எடுத்துவிட்டு சொன்னாள், நீ அந்த போலீஸ் சட்டைக்குள் போய் புகுந்து கொண்டு விட்டாய். அதற்காகவா என்னிடம் விஷயங்களை கிரகித்தாய்? போய்விடு, உன்னை நம்புவதற்கில்லை. ஓ என்று ஓர் ஆச்சரிய அட்ரஸம் தந்தேன். நான் போலீஸ்காரர்களிடம் விவாதித்தை கூட இந்த அழகற்ற சிறுமியின் முகத்திற்கு மேலும் அவலட்சணம் கூட்டும் அந்த குண்டு மூக்கு மோப்பம் பிடித்துவிட்ட அதிர்ச்சியிலிருந்து நான் என்னை மீட்டுக்கொண்டு ஒரு சப்பைக்கட்டு வார்த்தை சொல்லி தப்பிக்கத்தான் ஒரு சிறு இடைவெளியாக இந்த ஓ பிரயோகம். நான் எதையும் சொல்லவில்லை ஜோ. நீ எதை குறிப்பிடுகிறாய்? ரோஜரை பற்றி. ஹ என சிரிப்பது போல காட்டிக்கொண்டேன். நான் இவ்விஷயத்தை சொன்னது ஒன்றும் தவறல்ல என்று உணர்த்துவது போன்ற சிரிப்பு. உடனடியாக என்னை பற்றி இவள் மனதில் முளைத்திருக்கும் சந்தேகத்தை எப்படியாவது களைத்தெறிய வேண்டும். இதுவே என் பிரதான இலக்காயிற்று. விடுகண்ணு என்று மிக நம்பிக்கையவனாய் சொன்னேன். பரவாயில்ல, என்னிடம் நீ மட்டும் நீ சொன்ன விஷயம் வெளியேறிவிட்டது.
என்பதை தவிர இதில் தவறொன்றும் கிடையாதுமா. போலீசார் ரோஜர் பணம் எடுப்பதற்காக தவறு செய்திருக்க மாட்டான் என்னும் நம்பிக்கையில் இருப்பதால் நான் சொன்னது ஒன்றும் பெரிய மாற்றம் ஏற்படுத்தி விடாது. பிராண்டா காதல் கடிதம் பற்றி சொன்னாய், இன்னும் பல சொன்னாய், அதை பற்றி எல்லாமா சொன்னேன்? மூச்! என்னை என்ன உன்னிடம் விஷயம் வாங்கி போலீசுக்கு போட்டுத்தரும் ஆளென்று எண்ணினாயா என்று ஏதோ இப்படி நிச்சயப்படுத்தி சொல்வதால் அமைதியாவாள் என்று என்னை நியாயப்படுத்தி கொண்டேன். ஆனால் அவளோ அனுபவமிக்க உளவாளியாய் நான் செய்தது தவறே என்னும் கோணத்திலேயே நின்று, எத்தனை பெரிய முட்டாள் தெரியுமா நீ என்றாள். கேட்டுக்கொண்டேன். ரோஜர் கையாடினாரா இல்லையா என்று யார் இங்கு கவலைப்பட்டது? துப்பறியும் வேலையை நீ இப்பொழுது செய்துள்ளாய். தகவல் கிடைத்ததும் போலீசிடம் போய் கொட்டுவது. அந்த ரீதியில் செய்யவே கூடாது. கடைசியில் ஊர்ஜிதமாகும் வரை ஆழமான துப்புகளை யாரிடமும் சொல்லக்கூடாது என உனக்கு உரைக்கவே இல்லையா? அப்படியா விஷயம் என அவள் வழிக்கே போனேன். என்ன வேண்டுமானாலும் வசவு பாடட்டும், இவளை கை நழுவ விட்டுவிடக்கூடாது. மன்னித்துவிடு ஜோசப்பைன், நான் உணரவே இல்லை, வருந்துகிறேன். வருந்தத்தான் வேண்டும், கடிந்து கொள்ளும் கட்டளையாய் குறிப்பிட்டாள். உன்னை நான் நம்பினேன் சார்லஸ். மூன்றாவது முறையாய் மன்னிப்பு கேட்டுக்கொண்டேன். சற்று சமாதானமானவளாய் தெரிந்தாள். இன்னொரு கடிப்பினை ஆப்பிளிலிருந்து கடித்து சுவைத்தாள். எப்படியும் போலீஸ் எல்லாவற்றையும் அறிந்து தொலைக்கும். நீயும் நானும் எதையும் ரகசியமாய் வைக்க முடியாது ஜோ. ரோஜரின் வங்கிக் கணக்கெல்லாம் முடக்கப்பட விரும்புவதை வைத்து சொல்கிறாயா என்றாள் வழக்கம்போல். இந்த புது செய்தியும் அறியப்பெற்றிருக்கிறாள். தொடர்ந்தாள். இன்றிரவு கூடி அம்மா, அப்பா, ரோஜர் பெரியப்பா, எடித் பாட்டி எல்லோரும் இந்த இக்கட்டினை பற்றி பேச உள்ளார்கள். எடித் பாட்டி தனக்கு வரவுள்ள அனைத்து பணத்தையும் தான் தூக்கி வளர்த்தவனடா நீ என்று பாசவசனம் பேசி பெரியப்பாவுக்கு தந்துவிடப் போகிறார். அப்பா மாட்டார். ரோஜர் ஒரு தப்பிக்க இயலாத இக்கட்டில் இருக்கிறார் என்றால் தன்னைத்தானே தான் தான் அவன் நொந்து கொள்ள வேண்டும். லட்சக்கணக்கில் பணத்தை அள்ளி தந்து விட்டால் மட்டும் திருந்தி நிர்வாகத்தை சரியா நடத்திவிடப் போகிறானா என்ன என்கிறார் அப்பா. அப்பாவை பற்றி சொல்லவே வேண்டாம். தன் நீண்ட கால கனவான எடித் தாம்சன் கதைக்காகத்தான் அப்பாவின் பணம் செலவாக வேண்டும் என்பது அம்மாவின் வாதம். பிடிவாதம். எடித் தாம்சன் ஒரு விவஸ்தை கெட்டவள். அவள் வாழ்க்கையே எனக்கு பிடிக்காது. கல்யாணமானவள், ஆனால் கணவனை விட்டுவிட்டு இன்னொரு மிகைய இளைவனோடு வாழ்கிறாள்.
பைவாட்டர்ஸ் என்பது அந்த வாலிபனின் பெயர். கப்பலில் அவனுக்கு வேலை. அது சரிபடவில்லை என நாடகத்துக்கு வந்து இவளோடு கூத்தடிக்கிறான். நாடகமும் அவனுக்கு வராமல் இப்பொழுது வேறேதோ வேலை. ஜோசபைனின் தகவலறியும் வீச்சு மற்றும் அதனை முன்வைக்கும் முழுமை ஆகிய தகுதிகளை கவனித்து மானசீகமாய் அப்படியே சாஷ்டாங்கமாய் வணங்கினேன். அதுவும் பல பல விஷயங்களை வளவளவென பேசி வர்ணித்ததெல்லாம் இழுக்காமல் ஒரு சிறு குழலுக்குள் அடைக்கப்பட்ட மாத்திரையாய் அவள் சொன்னது ஈடு இணையற்றது. அந்த நாடகத்தை எடுத்து அரங்கேற்றிவிட வேண்டும். கிடந்து துடிக்கிறாள் அம்மா. ஆனால் அது உப்புச்சப்பற்றது. ஏனோ அம்மாவின் மரம் மண்டைக்குள் ஏறவே மாட்டேன்கின்றது. உள்ளங்கைகளை மட்டும் உண்ணாமல் நாய்கள் விட்டு வைத்ததாய் முடிந்ததே அந்த ஜேசப்பல் நாடகம். அதே போல இதுவும் மண்ணை கவ்வப்போவது நிச்சயம். சகஜமாய் பேச ஆரம்பித்ததாய் தோன்றியது. எனவே, ஜோசபைன், கொலை செய்தது யார் என்பது அநேகமாக உனக்கு தெரிந்துவிட்டதாய் அன்று சொன்னாயல்லவா என்று நான் வந்த விஷயத்தை பற்றி பேச தளமமைத்தேன். ஆமா, என்ன இப்போ? யார் அது? கையாலாகாதவனாய் நீ என்பது போல் பார்த்தாள். இகழ்ச்சியாய் ஹம் என்று பழித்து சிரித்தாள். யாருக்கும் குறிப்பாய் அந்த இன்ஸ்பெக்டர் டெவரேனரிடம் கூட நான் சொல்ல மாட்டேன். என் இறைவன் மீது சத்தியம் செய்து தந்தால் கூட சொல்ல மாட்டாயா? முதிர்ச்சியற்றவன் நீ சார்லஸ். அதற்காகவா நான் தயங்க வேண்டும்? டெவேரேனரிடம் இந்த ரகசியத்தை நீ சொல்லிவிட்டால் என்ன வாழ்ந்துவிடப் போகின்றது? இந்த ரகசியம் மறந்த இடத்திலேயே தான் போலீஸ் நிற்கும். முட்டாள் போலீஸ், கையாலாகாத கூட்டம் என்று கோபமானவள் நிறுத்தாமல் என் கேள்விக்கான பதிலை தொடர்ந்த வண்ணமாயிருந்தாள். நான் காட்டும் தயக்கம் உன் கோல் சொல்லும் குணம் கருதி இல்லை. இன்னும் சில துருப்புகள் வேண்டும். என் யூகத்தை ஊர்ஜிதம் செய்து கொள்ள அவை முக்கியமானவை. அதுவரை சொல்ல இயலாது என்றவள் கடித்தது போக மீதமிருந்த ஆப்பிளின் மையப்பாகத்தை குட்டைக்குள் எறிந்துவிட்டு, உன்னிடம் சொல்லக்கூடாது சார்லஸ். என்னிடமிருந்து துப்பு பிடுங்கி நீ கண்டுபிடித்ததாய் போய் மேளம் கொட்டுவாயே அன்றி உன்னால் வேறென்ன முடியும்? இல்லையேல் கிடைக்கும் தகவலை வைத்துக்கொண்டு தப்பு தப்பாய் பரபரப்பாய். மிக மட்டமான இவ்விமர்சனத்தை ஜீரணித்தேன். சரி, நான் தப்பு தப்பா அலைவதை நீ கண்டுகளிக்கலாமே, அதற்காகவாது ஒரு வாய்ப்பு தரக்கூடாதா? சின்னதாய், மிக சின்னதாய் சிரித்தாள். பரிதாபமான ஒரு காட்சியை பார்ப்பது போல என்னை பார்த்தாள். அடுத்த நொடியிலிருந்தே தனது இறுக்கமான மனோநிலைக்குள் புகுந்து, நோ, முடியாது என்று மறுபடியும் தலையசைத்து கொண்டாள்.
இனியும் கெஞ்சினால் அறைந்து விடுவாள். அப்படிப்பட்டவள். தளம் மாறினேன். அக்கடிதங்கள் பற்றி அன்று அப்படியே பேச்சு நின்று விட்டதே ஜோசபைன், உபயோகமாய் நீ எதையும் சொல்லவில்லை என்று உள்ளே அசடு வழிந்து கொண்டு வெளியே அதை காட்டிக்கொள்ளாமல் பேசினேன். எந்த கடிதங்கள்? புருவங்களை நெறித்து கேட்டாள். லாரன்ஸும் பிராண்டாவும் பரிமாறிக்கொண்டதாய் நீ குறிப்பிட்ட அந்த காதல் கடிதங்கள். அது என் கற்பனை. நம்ப மாட்டேன். அது உண்மைதான். நம்பு. அது கற்பனைதான். நான் அவ்வப்பொழுது கற்பனைகள் செய்து பார்ப்பேன், இப்படியோ அப்படியோ என்று. என்னை அவை குஷிப்படுத்தும். கடுப்பு தலைக்கேற அவளை முறைத்தேன். அவள் பதிலுக்கு முறைத்தாள், பயமே இல்லாமல். இதோ பார் ஜோசபைன், மியூசியத்தில் பணியாற்றும் ஒருவர் எனக்கு மிக நெருக்கம். அவர் பைபிளை கரைத்து குடித்தவர் அத்துபடி. அவரிடம் கேட்டு ஏன் நாய்கள் உள்ளங்கைகளை உண்ணாமல் விட்டு வைத்தன என்ற காரணத்தை நீ அறிய துடிக்கும் அந்த காரணத்தை சொன்னால் அக்கடிதங்களின் சாராம்சத்தை சொல்வாயா? இப்படி நான் கேட்டு முடித்ததும் குண்டுமணி விழுந்தால் கூட கேட்கும் அளவுக்கு அங்கு நிலவியிருந்தத அமைதியை கிழித்தெறிந்தது. சுற்று வட்டாரத்திலிருந்து ஏதோ ஒரு மரத்தின் காய்ந்த சுள்ளி போன்ற ஒரு கிளை காலடியில் அகப்பட்டு படபடவென முறியும் ஓசை கேட்டு உடனே அடங்கிற்று. ரொம்ப தொலைவில்லை, பக்கத்தில் எங்கேயோதான். அப்பாவை நான் கடைசியாக பார்த்தபோது அவர் தந்த எச்சரிக்கையான ஜோசபைனை பத்திரப்படுத்து என்ற எச்சரிக்கை திடுமென என்னுள் ஒளிர்ந்தது. அது என்ன என நான் சுதாரித்து அறிய முயலும் முன் அந்த ஓசையை பொருட்படுத்தாது இருந்த சிறுமி அப்பொழுதும் சொல்ல மாட்டேன் என நான் கேட்ட கேள்விக்கு பதிலளித்து என் கருத்தை கலைத்தாள். என்னிடம் சொன்ன தகவல்களை வெளியே சொல்லிவிட்டேன் என்று என் மேலே ஜோசபைன் மனந்தாங்கல் கொண்டுள்ளதால் இன்று நான் என்ன குழைந்து பேசியும் அவளிடம் நன்மதிப்பை பெற்று விடப்போவதில்லை. கூட கூட பேசினால் தொந்தரவாய் உணர்ந்து வெறுப்பாள். எனவே ஓரிரு தினம் ஆறப்போட்டால் நானே வழியே வந்து பேசியுள்ளதை நினைத்து பார்த்தாவது நிச்சயம் வழிக்கு வந்து விடுவாள் என்ற முடிவில் கிளம்புவோம் என்று எழுந்தேன். சோஃபியாவை போய் பார்க்க வேண்டும். நான் இங்கேயே இருக்கிறேன் என்று ஓடையிலிருந்து அந்தரத்துக்கு துள்ளி மீண்டும் நீருக்கடியில் ஊடுருவிய தங்கமீனை பார்த்தபடி சொன்னாள். நீ இங்கிருக்க முடியாது, கூடாது. என்னுடன் உள்ளே வருகிறாயா? சற்று கண்டிப்பாய் சொன்னேன். அவள் இதற்கு பதிலேதும் பேசாமல் ஏதோ தண்ணீரை இதுவரை பார்த்ததே இல்லை என்பது போல ஓடையை வெறித்து கொண்டே இருந்துவிட்டு சற்று பொறுமை இழந்து வெடுக்கென்று அவள் கையை பிடித்து இழுத்தேன். ஆச்சரியம் மிக எதிர்க்க நினைத்தாள். கைகளில் அவள் காட்டிய இறுக்கத்தில் இது தெரிந்தது. இருப்பினும் வேண்டா வெறுப்பாய் கைகளை உதறி எழுந்துவிட்டு வீட்டு பக்கம் ஓடிவிட்டாள்.
இந்த அளவுக்கு அவளை என்னுடன் வந்துதான் தீர வேண்டும் என்று நான் வற்புறுத்துவதற்கான காரணத்தை அப்பொழுது நான் அவளிடம் சொல்லியிருக்க முடியாது. என் உள் வேகத்தால், நானே உணராத ஓர் உள் வேகத்தால் நிகழ்ந்தது அது. அப்படி ஒரு உள்வேகம் ஏன் விளைந்தது என்பதே கூட எனக்கு அத்தருணத்தில் விளங்கவில்லை. ஜோசபைன் வீட்டுக்குள் போகும் வரை தொடர்ந்து வந்து வாசல் நிலைப்படியில் நான் நின்றபோதுதான் விளங்கிற்று. ஏதோ ஒரு மரத்தின் சுள்ளி போன்ற ஒரு கிளை படபடவென முறிந்து ஏற்படுத்திய ஓசையால் விளைந்த ஓர் உள்வேகம் அது. பயப்படபடப்பு. ஜோசபைன் உயிர் மீதான பயப்படபடப்பு.